மக்களே, இனி தான் விதைக்கிறோம். நேற்று இந்த பெரமோட்டி வண்டி ஓட்டிருப்போம், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி எல்லாத்தையும் நம்ம விதைக்கிறோம். அதை பாருங்கள், தாத்தா விதைக்கிறாரா. அது மேலே இருக்கிற ரெண்டு துண்டு விதைச்சாச்சு. அது அந்த துண்டு, அதுக்கு மேலே துண்டு, இன்னும் இந்த ரெண்டு துண்டு தான் இருக்குது. அது அந்த துண்டும் இந்த இப்போ நின்றுருக்குங்களா, இந்த துண்டு மட்டும்தான் இருக்குது. அதில் விதைச்சிட்டு தண்ணி எடுத்து விட்டாச்சு. ம் விதை எடுத்து வந்துங்களா. இது மொத்தம் பத்துக்கு பத்து விதை. இது தாத்தா விதைச்சிட்ருக்காரு, நான் விதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கேன். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்னும் அந்த மொத்தத்தையும் விதைச்சிட்டு எப்படி வீட்டுக்கு போக வேண்டியதான். அந்த மேல் துண்டு விதைச்சாச்சு, விதைச்சிட்டு தண்ணி ஏற்றுறோம். இந்த துண்டும் விதைச்சாச்சு, இந்த விதைக்கிறாரு தாத்தா. இதுலேயும் தண்ணி ஏற்றாச்சு. அது ரெண்டு மழை போதா. இப்போ இன்னும் பேலன்ஸ் இந்த ஒரே ஒரு துண்டு தான் இருக்குது. தெரியுதா? இந்த ஒரு துண்டு தான் இருக்குது. இதையும் விதைச்சிட்டு எடுக்க வேண்டியதான். அதை பாருங்கள், இதெல்லாம் கீழே. இதெல்லாம் ரெண்டு வாட்டி வரைச்சாங்க, தண்ணி போச்சு சொல்லிட்டு ரெண்டு வாட்டி வரைச்சாங்க. நம்ம தண்ணியெலாம் போட்டோம் சொல்லிட்டு இப்போ பொறுமையாக பார்த்துட்டு வெடிக்கிறோம். இப்போ இது மொத்தம் நம்ம கா கைனிலேருந்து வர தண்ணி தான் அடிச்சிட்டு வர்ற தான். நம்ம வீடியோ பிடிச்சா தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ இந்த ஊறுகால் வச்சதெல்லாம் நேற்று வலிச்சிட்டு போயிட்டோம். தெரியுதா? கோடு மாதிரி தெரியுதா? அதில் இருக்கும். வலிச்சிட்டு இந்த விரை வலிச்சிட்டு வலிச்சோன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால் முன்னாடியே வலிச்சிட்டு போயிட்டோம். தாத்தா வராரு. வீடியோவில் இதுக்கு முன்னாடி வண்டி ஓட்டுறதுலாம் பெரம்பு ஓட்டுறதுலாம் வீடியோ போட்டிருப்போம். கீழே இருக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.